Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான onion utthapam தான் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். onion utthapam பண்ணுறதுக்கு நான் வந்து நார்மலான இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் தான் நான் இன்றைக்கி வந்து சுட போகிறேன். இது வந்து நேத்தி புளிக்க வச்ச மாவு தான். ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு மாவு வந்து நல்லா இது மாதிரி திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தோசை ஊற்றுற மாதிரிலாம் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ நல்லா கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒரு 2 கரண்டி கிட்ட மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப போட்டு நைஸாக இலக்க வேணாம், கொஞ்சம் மொத்தமாகவே இருந்தால் போதும். இப்போ இது கூட வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக இது கூட வந்து இட்லி பொடி தூவி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியையும் நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் இது கூட வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3-4 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் லேசாக இது ஒரு முறை நல்லா அமுக்கி விடுங்க. ரொம்ப அமுக்கணும்னு தேவையில்லை, லேசாக அமுக்குனா போதும். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த வெங்காயம், மல்லி இலை, இட்லி பொடிலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரொம்பவே சூப்பரான ஊத்தப்பம் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.